ஹாய், வணக்கம் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு, இது உங்கள் MGD. இப்போ புதிய தகவல் என்னன்னாக்கா, கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் முடங்கிட்டார் விஜய்னு நினச்சவனுங்களுக்கெல்லாம் தலையில் இடி விழுந்துருச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, விஜய் அவர்கள் அமைதிக்கு பிறகு பூகம்பமாக கிளம்பியிருக்கார். என்னன்னு கேட்டிங்கன்னா, கரூருக்கு வரார். கரூருக்கு வந்து அவருடைய அந்த பிரச்சனையில் உயிரிழந்தவங்க குடும்பத்தை பார்த்தா அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்காக வரார். இது உண்மையுமே வரவேற்கத்தக்க விஷயம். இதில் மேலும் என்ன ஒரு அட்வான்டேஜ்னு கேட்டிங்கன்னா, ஆளுங்கட்சி விஜய் முடங்கிட்டாருன்னு நினச்சி சந்தோஷம், எதிர்கட்சி விஜய் நம்ம கூட வந்துடுவாருன்னு ஒரு பக்கம் சந்தோஷம். ஆக மொத்தம் இப்போ விஜய் அவர்களை சுற்றி தான் தமிழக அரசியல் இயங்குது. இவர் என்ன செய்ய போகிறாரோ அதை வச்சு தான் முடிவு எடுக்க போகிறது தமிழக அரசியல். பொறுத்திருந்து பார்ப்போம் தலை எப்படி இறங்குதுன்னு. வாங்க.